ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆணழகன் போட்டி யா நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாமா? Okay, Miss World, Miss Universe, Miss India, Miss Chennai இப்படிப்பட்ட போட்டிகள் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது லேடிஸ்க்காக நடத்தப்படுற போட்டி. லேடிஸ் வந்து வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மிஸ் வேர்ல்டு, மிஸ் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் சூட்டி அவங்கள வந்து கௌரவிப்பாங்க, அப்படி தானே? அது நம்ம வந்து டிவி ஷோஸ்லலாம் நம்ம பார்த்துருப்போம். அது வந்து அந்த அதில் வந்து கௌரவிக்கப்பட்டவங்களுக்கு மிஸ் வேர்ல்டு, மிஸ் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுப்பாங்க. ஓகேயா? அது மாதிரி ஆணழகன் போட்டி, இது யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆணழகன் போட்டி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த ஆணழகன் போட்டியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த ஆணழகன் போட்டி வந்து 15ஆம் தேதி, அதாவது லாஸ்ட் சண்டே ஈவினிங் 6 மணிக்கு மேலே கிருஷ்ணம்புதூர் பிளேஸில் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த போட்டியை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஓகேயா? இது வந்து ஃபிட்னஸ் ட்ரைனிங் அகாடமி நடத்தும் மாபெரும் மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி. இதில் வந்து 75,000 மதிப்பு உள்ள பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க. அந்த பரிசு பொருட்கள் என்னென்னா ஃப்ரிட்ஜு, டிவி இதெல்லாம் இருந்துச்சு. ஓகேயா? அதுக்கு மேலே 50 கிலோகிராம், 55 கிலோகிராம், 60 கிலோகிராம் இப்படி இதிலெல்லாம் இப்படி 50, ஃபார் எக்ஸாம்பிள் 50 கிலோகிராமில் எடையை எடுத்து அவங்க அதில் வெற்றி பெற்றாங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ் அப்படி 10 பரிசுகள் அதில் கொடுப்பாங்க. சரியா? அதில் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு ப்ரைஸ் வந்து மெடல், ட்ராஃபி, ப்ரோட்டீன் பவுடர் இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஓகேயா? ஒரு சைடில் அங்கே பாருங்கள், அந்த சைடில் தான் நான் ப்ரைஸஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஓகே, ஃப்ரிட்ஜெல்லாம் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இந்த ஆணழகன் போட்டி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது மாதிரிப்பட்ட போட்டிகள் வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கெல்லாம் உண்டு? என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆணழகன் போட்டியில் பங்கு பெறுறவங்க வந்து ஜிம்மில் போய் அவங்க ட்ரைனிங் எடுப்பாங்க. அவங்க வந்து ஜிம்மில் போய் அவங்களோட பாடியை ஃபிட்டாக வச்சுப்பாங்க. ஃபிட்டாக வச்சு ஒவ்வொரு நாளும் எக்ஸசைஸ் பண்ணி அவங்க பாடியை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி மெயின்டைன் பண்ணி தான் அப்புறமா வந்து இந்த காம்படிஷன் இவங்களுக்கு இங்கே நடக்கும்போது அவங்க அதில் ஜாயின் பண்ணி அதில் வந்து நிறைய பேர் வந்து என்னென்னா வெளியேற்றப்படுறாங்க. நிறைய பேர் வந்து வெற்றி பெற்று அந்த கோப்பையை தட்டி செல்லுறாங்க. ஓகேயா? எப்போதுமே தோல்வி வெற்றி ரெண்டுமே இருக்கும் இல்லையா? அதுதான் இந்த காம்படிஷனில் நடந்துச்சு. ஓகே, அதை பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. பாடியை நல்லா மெயின்டைன் பண்ணி அங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஜிம்மில் போய் அவங்க ட்ரெயின் பண்ணியிருந்தா எந்த அளவுக்கு பாடியை ஃபிட்டாக வச்சுருப்பாங்க பாருங்கள். ரொம்ப மசில்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. 10 பேருக்கு, அதாவது 50 கிலோ எடை, கிலோகிராம் எடைனா அது 10 பேருக்கு பரிசுகள் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு பரிசு வந்து மெடல், கப்பு, ப்ரோட்டீன் பவுடர் இதெல்லாம் கொடுக்குறாங்க. சர்டிஃபிகேட்டோட அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க. ஓகே, அப்படி 10 பேருக்கு கொடுக்குறாங்க. 10 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. இதில் இந்த காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க பாடி ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணுறாங்க. ஆயில் அந்த காம்படிஷனில் ஜாயின் பண்ணுறவங்க ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தான் ஸ்டேஜில் ஏறுறாங்க. ஸ்டேஜில் ஏறி வித்து அந்த ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அவங்க ஸ்டேஜில் ஏறும்போது ஃபுல் லைட்ஸும் அந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்கும். அந்த லைட்ஸோட அந்த ஆயில் ஷைனிங்காக இருக்கும். அவங்க பாடி ஃபுல்லாகவே ஷைனிங்காகவும் அவங்க வந்து ஸ்டேஜில் அப்படி ஏறி வர்றதை பார்க்கும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மாஸ்டர் வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸும் செய்ய சொல்கிறாங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி 10 பேர் அதில் நிற்பாங்க. அங்கே பாருங்கள், நிற்கிறாங்க. அந்த 10 பேரும் கரெக்டாக பண்ணால் அதை பார்த்து மார்க் போடுறாங்க ஒருத்தங்க. அவங்க வந்து அதில் தான் first category, second category, third category அப்படியா சூஸ் பண்ணி அப்படியே 10 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. இது வந்து விநாயகர் கரைக்கிறதுக்காக கடலுக்கு கொண்டு போனாங்க இல்லையா, அந்த டே தான் மேலே கிருஷ்ணபுதூரில் வச்சு நடந்தது இந்த ப்ரோக்ராம். நீங்களும் இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராமில் யாராச்சும் அந்த என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க யாராவது கலந்துருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட், மெடல் எல்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா?
இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்னும் என்னோடய வீடியோஸ் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.